Hi friends, welcome to our channel. இனி என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரைடல் ப்ளவுஸு பேக் நெக் எப்படி ஸ்டிச் பண்ணதான் பார்க்க போகிறீங்க. நார்மல் ஃபுட்டில் தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன், சிங்கிள் ஃபுட் இல்லை. பேக் நெக்கில் ரொம்ப அகலமாக இருக்கிறத எப்படி ஷார்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
This song downloaded from isaitamil dot in. This song downloaded from isaitamil dot in.
This song downloaded from isaitamil dot in.